ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஒன்றுமே இல்லை. நான் ட்விட்டரில் போட்ட மாதிரி ஒரு சின்ன 3 ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் உங்களுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 3 சர்ப்ரைஸ் மட்டும் அப்படியே கொஞ்சம் நம்ம ஸ்பாய்லர் சொல்லாமல் எனக்காக கொஞ்சம் அதை ஹோல்ட் பண்ணிங்கன்னா பார்க்குறவங்களுக்கும் அந்த ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் வரும்னு ஆசைப்பட்றேன். வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப நன்றி, thanks.
வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. டீமோட மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள் தான். இன்றைக்கி சுச்சுவேஷனில் ஒரு ஸ்பாய்லர்ஸ்லாம் இல்லாமல் ரிவ்யூ பண்ணுறது கஷ்டம் தான், புரியுது. பட் ஆனாலுமே அட்லீஸ்ட் ஒரு 1 or 2 டேஸ்க்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறவங்களுக்கு அந்த ஒரு சர்ப்ரைஸ் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு டீமோட வேண்டுகோள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து பண்ணி விடுங்க. நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you.